மக்களை ஓசி ஓசின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து அவருக்கு கிடைச்ச காலம், அவருக்கு என்ன சொல்றது, இயற்கை அவருக்கு கொடுத்த ஒரு தண்டனையாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். 26 தேர்தல் வரைக்கும் நம்ம வந்து நிறையா இந்த மாதிரி சேரடிகள், நிறைய அடிகளை பார்க்க வேண்டியது இருக்கு.
யார் மேலே என்ன அடிக்கணுமோ அதை கரெக்டாக சரியாக அடிச்சிருக்காங்க. சரியான ஆள் மேலே சரியாக அடிச்சிருக்காங்க.
பொது மேடைகளில் வந்து ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தார். அந்த பதிலடியை வந்து மக்கள் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஓசி சேருன்ற மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மக்களோட கொந்தளிப்பை இதை நம்ம இப்படி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லா பக்கம் இனி பரவக்கூடாது, பரவக்கூடிய சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு. மேலே இருந்துட்டு வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டோம்னா, அவங்க அதுக்கு முன்னாடி ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு பெண்களை கேலி பண்ணியிருக்கிறாரு. அதுவும் மக்கள் மைண்டில் ஏறி தான் இப்போ இந்த கொந்தளிப்பு நடந்திருக்கு. அவர் மக்களை சந்தித்து உதவி கொடுக்கல, மக்களை வந்து அவரை சந்திக்க வச்சு உதவி கொடுத்துருக்கிறாரு. இது என்னன்னா இன்னும் அரசியல்வாதியாக மாறலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களுக்கு இருக்குது. ஒரு பைசா பணம் கூட வாங்காமல் 8 விழுக்காடு வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மாறிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமானோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் அவரோட பேச்சுகளும் தான் இப்படி வந்து மாற்றியிருக்கு.
என்னன்னா ஒரு ஊரா ஊர் ஊரா எல்லா பக்கம் போகும்பொழுது இது நடக்கும் உங்களுக்கு. இப்போ இவர் ஆரம்ப காலம் தான் பண்ண முடியும். எல்லா மினிஸ்டர் கிடைக்கும் உங்களுக்கு. காசு கொடுத்தா வேலை ஆகாது, நம்ம சேவை செஞ்சால் தான் மக்கள் நம்மளை ஓட்டு போடுவான். அடுத்து கல்லையும் போடுவான். அடுத்தது இதில் சேரலாம் கிடையாது, அல்ல கல்லையும் போடுவேன், வேறையிலையும் போடுவேன்.
நேற்று பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் மக்களை சந்திக்க போன பொன்முடி மேலே வந்து சேர்ந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசோட மக்கள் என்ன மனநிலையில் திமுக அரசு அணுகுறாங்க அப்படிங்கிறது தான் அதோட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். என்னென்னா தேர்தல் நேரங்களில் நீங்களே பார்க்க முடியும். என்னென்னா நிறைய கார்கள் வண்டிகளை வச்சு மக்களை வந்து அவ்வளோ பெருமைப்படுத்தி கூட்டிகிட்டு போவாங்க. எதுக்குன்னு பார்த்தோம்னா ஓட்டு கேட்கறக்கு, காசு கொடுக்கறக்கு, ஒரு கூட்டில் கொண்டு அடைக்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதே மக்கள் இல்லை அதே ஒரு வயசானவங்க தேர்தல் இல்லாத சமயத்தில் சாலை ஓரங்களில் முடியாமல் இருந்த ஒரு கர்ப்பிணியோ ஒரு வயசானவங்களோ முடியாமல் இருந்தால் கூட அதே கார்கள் அதே வாகனங்கள் கடந்து போகும். ஆனால் அவங்க திரும்பி அந்த அரசியல்வாதிகள் வந்து அந்த மக்களை திரும்பி பார்ப்பாங்கன்னா பார்க்கவே மாட்டாங்க. ஸோ இதை வந்து அவர் சொன்னார் இல்லையா, மக்களை ஓசி ஓசின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து அவருக்கு கிடைச்ச காலம், அவருக்கு என்ன சொல்கிறது, இயற்கை அவருக்கு கொடுத்த ஒரு தண்டனையாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். இன்னும் 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக முன்னகர்த்தி போயிட்டுருக்காங்க. எல்லாரோட அரசியலும் வந்துட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள், அவர் அசைக்கூடிய ஒரு ஒரு அசைவுகள்லேருந்து தான் அவங்களோட அரசியலை வந்து அவங்க ஒருங்கிணைச்சுக்கிட்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இன்னும் 26 தேர்தல் வரைக்கும் நம்ம வந்து நிறையா இந்த மாதிரி சேரடிகள், நிறைய அடிகளை பார்க்க வேண்டியது இருக்குது. இது வந்து அவருக்கு தேவையானது தான். அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதி தான். இது என்ன இருந்தாலும் தவறு தான். அவர் மேலே சேரடிச்சது வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு மக்களோட பிரதிநிதியாக இருக்கார். இருந்தாலும் அவர் அந்த களத்தில் போய் நின்று அந்த மக்களுக்காக எந்த சேவையும் செய்யாததோட வெளிப்பாடாக தான் மக்கள் இதை பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி நிகழ்வு மட்டும் கோவப்படுறவங்க ஆட்சிக்கு வரும்போது காசு கொடுத்து ஈஸியா ஓட்டை வாங்கிடுறாங்களே, அப்ப மட்டும் ஏன் சமாதானம் பண்றாங்க?
அது தம்பி, நமக்கு வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம் மெயின் டவுனுக்குள்ளே இருக்கோம். எனக்கு வந்து 200 ரூபாய் 300 ரூபாய்ங்கிறது பெரிய ஒரு பொருட்டாக இருக்காது. ஆனால் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வயல்வெளி சார்ந்து அவங்களோட தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இன்னுமே நம்ம கிராமப்புறங்களில் இருக்குது. அண்ணன் வந்து முக்கியமாக அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுத்து வைக்கிறதுக்கான காரணமே இதுதான். எங்கேருந்து உழைப்பு அதிகமாக வருதோ அங்கே அவங்களுக்கு தேவையான ஊதியம் வந்து கிடைக்கிறது இல்லை. அப்போ அந்த அந்த மக்களோட பொருளாதார தேவையை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையிலிருந்து தான் மக்களை நம்ம வெளிக்கொண்டுட்டு வர்றதுக்காக இவங்க 5 வருஷத்துக்கு ஒருக்கா கொடுக்குற 200 300ல நம்ம ஒரு நாள் வயிறு நம்பும், 5 வருஷம் நமக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த விழிப்புணர்வை தான் நம்ம மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டு இருக்கோம். மேக்சிமம் எல்லாரும் அதை நீங்கள் தெரியுதுல்ல, விழிப்புணர்வு அடைஞ்சனால தானே சேர்த்து எடுத்து அடிக்கிறாங்க. சேர்த்து எடுத்து அடிக்கிற அளவுக்கு கோவம் இருக்குதுன்னா கண்டிப்பாக மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு வந்துட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இருந்தாலும் மக்களோட பொருளாதார தேவையை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அரசியலுக்காக. ஸோ அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் களத்தில் போராடிட்டு இருக்கோம். உறுதியாக அது நம்ம செய்வோம்.
2026ல நாம் தமிழர் கட்சியோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? வெற்றி பயணமா இருக்குமா?
உறுதியாக மிகச்சிறப்பாக இருக்கும். தான் எல்லா பக்கம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் இல்லாத போராட்டமோ கால் பதிக்காத ஒரு இடம் சொல்லுங்க, மக்களோட கஷ்டத்துல கால் பதிக்காத ஒரு இடம் சொல்லுங்க, எந்த இடமுமே கிடையாது. அங்கே எல்லா இடத்துலையும், அதாவது வேணா தேர்தல் அரசியல்ல ஆளுங்கட்சியா திமுக இருக்கலாம், ஆனால் மக்கள் அரசியல்ல இன்னைக்கும் ஆளுங்கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். ஏன்னா எந்த இடத்துல போராட்டம் நடந்துச்சுனாலும் எந்த இடத்துல மக்களுக்கு, இப்போ நான் திருப்பூர்ல இருந்து கூப்பிட்டு ஒரு அப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாலும் உடனே இங்க இருக்கக்கூடிய உறவுகளை ஒருங்கிணைச்சு அங்கே போய் மக்கள் கூட நில்லுங்கன்னு தான் சொல்லுவார். நான் யாரு நான் என்னென்னலாம் அவர் அதை பத்தி பொருட்படுத்திக்கவே மாட்டார். பிரச்சனைன்னு நான் கூப்பிட்டு சொன்னேன்னா அங்கே அடுத்து அந்த சரௌண்டிங்ல திருப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளை உடனே அங்கே போங்க, அங்கே போய் என்ன பிரச்சனைன்னு பாருங்கன்னு சொல்றாரு. அதனால உறுதியா மக்களுக்காக கூட நிக்கிறோம். சொன்ன மாதிரி தனியா நிக்கிற நம்ம தனித்துவத்தோட நிக்கிறோம். 8 கோடி மக்களோட கூட்டமைப்புல நம்ம நிக்கிறோம். உறுதியா 2026ல வெற்றி உறுதி, அதை வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
விழுப்புரத்துல மக்களை சந்திக்க போகும்போது பொன்முடி அவர்கள் மீது வந்து சேத்த வாரி அடிக்கிறாங்க. இது எதனால, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தங்க. மக்கள் நல்லாவே உணர்ந்துட்டாங்க. யார் மேலே என்ன அடிக்கணுமோ அதை கரெக்டாக சரியாக அடிச்சிருக்காங்க. சரியான ஆள் மேலே சரியாக அடிச்சிருக்காங்க.
ஒரு எம்எல்ஏ மேல தாக்குதல் பண்ணது சரியானதா?
எம்எல்ஏ ஒரு மந்திரிங்க, மூத்த அரசியல்வாதி எல்லாமே இருக்கட்டுங்க. சரியான ஆளுங்க, அடிக்க வேண்டிய ஆள் தானே, சேர்த்து அடிக்க வேண்டிய ஆள் தானே.
2026க்கான அமைப்பு நாம் தமிழர் கட்சியில் எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க. அண்ணன் அப்படியே சூறாவளியாக வர்றாருங்க, புயல் போல் வர்றாருங்க, புலியாக வர்றாருங்க. இன்னும் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. 2026 எங்கள் காலம்ங்க, புலிகளின் காலம்ங்க, தமிழர்களின் காலம்ங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் மீது மக்கள் சேர்த்து வாரி அடிச்சிருக்காங்க விழுப்புரத்துல. அது எதனால, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எப்படி பார்க்குறோம்னா, மக்கள் வந்து கரெக்டான பதிலடியை கொடுத்துருக்காங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, பொது மேடைகளில் வந்து ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தார். அந்த பதிலடியை வந்து மக்கள் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஓசி சேருன்ற மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இது வந்து எப்படி பார்க்குறோம்னா, மக்கள் அந்த அளவுக்கு வலி உணர்வோடு இருந்து இப்போ இன்றைக்கி வந்து பசியும் பட்னியுமாக இருக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு போய் பொருள் சேரலை. சாலைகள்லாம் வந்து தடைப்பட்டு கிடக்குது. இப்போ உயர் அதிகாரிகள்லாம் வந்து அதை கவனத்தில் ஏற்றுக்கிறது இல்லை. பொதுவாக வந்து ஏரி குளம் குட்டையெல்லாம் வந்து பராமரிப்புகள்லாம் இல்லைங்க. அதனால தான் வந்து ஊரை சுற்றியும் வந்து தண்ணி நின்று கிடக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே கத்துறாங்க, கதறாங்க, இப்போ போய் பார்க்குறாங்க. அதனால் வந்து மக்கள் அந்த கொந்தளிப்பு, அவங்களுக்கு போய் தேவையான உணவு உடை எதுவுமே சேரலை. அதனால் அந்த கொந்தளிப்பில் வந்து மக்கள் இதையெல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து முன்னாடியே செய்ய வேண்டியது வந்து அதிகாரிகளோட கடமை. அது செஞ்சுருக்கணும், தவறிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். அதனால் வந்து மக்கள் வந்து அதுக்குண்டான பலனை வந்து கொடுக்குறாங்க.
2026க்கான கட்டமைப்பு எப்படி இருக்கு திருப்பூர் மாவட்டத்துல? நீங்க எப்படி செயல்படுறீங்க?
அருமையாக போயிட்டுருக்குங்க. அண்ணனோட கொள்கைகள் நம்ம ஏற்றுட்டு வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி உறவுகள் வந்து கொத்து கொத்தாக வந்து இணைகிறாங்க. மற்ற கட்சிகள்லேருந்து நம்ம கட்சிக்கு வந்து நிறைய இணையறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. அது நம்ம அண்ணன் முன்னாடியே வந்து நிறுத்தி நம்ம செய்கிறதாகவும் இருக்கிறோம். எப்படி சஸ்பென்ஸாக போயிட்டுருக்குங்க. சிலர் வந்து முன்ன வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. வேறு கட்சியிலேருந்து வந்து நம்ம இந்த கட்சியில் இணைகிறோம்னு சொல்கிறதுக்கு தயங்கிட்டு அப்படியே ஓரமாக நிற்கிறாங்க. அவங்கள நாங்கள் முன்னே கொண்டு வந்து இணைக்கிறதுக்கு நாங்கள் முடிவு எடுக்கிறோங்க.
பணம் கிடைக்காதுன்னு பயப்படுறாங்க.
ஆமாம், என்னென்னா, ஆமாம், எலெக்ஷன் நேரத்தில் பணம் கிடைக்காதுன்னு நினைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதுங்க.
எலெக்ஷன் டைம்ல பணம் கிடைக்காது.
அதனால் அதுக்காகவும் பின்வாங்குறாங்க. இதுதான் விஷயமுங்க. ஆனால் மனசளவில் அவங்களுக்கு இருக்குது. பட் இதை வந்து வெளியில் வந்து தைரியமாக அவங்களால சொல்ல முடியல. மற்றபடி வந்து உள்ளுக்குள்ளே வந்து அண்ணனோட புகழ் வந்து பயங்கரமாக இருக்குங்க. பேச்சு மற்றது எல்லாமே மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க அண்ணனை.
நான் நேற்று பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் மக்கள் சந்திக்க போயிருக்காரு. ஆனால் அவர் மேல சேற்றவாதியா அடிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் அப்படி
இப்போ ஒரு மக்கள் வந்து இந்த ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறது எதுக்குன்னா, மக்களுக்கு நன்மைகள் செய்கிறதுக்கும் நலத்திட்டங்கள் செய்கிறதுக்கும் மக்களோட நல்வாழ்வை உறுதிப்படுத்துறதுக்குமாக ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் நிலையில் இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து மக்களோட கோரிக்கைகளை கேட்கறதுக்கு காரை விட்டு இறங்காம அவங்க வந்து எல்லாத்தையும் இழந்து நிற்கிற சூழ்நிலையில் கொந்தளிப்போடு இருப்பாங்க. காரை விட்டு இறங்காமே கேட்டிருக்கும்போது மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டு அவங்கள கோபத்தை வெளிப்படுத்துறதுக்காக சேற்றை வாரி இறைச்சிருக்காங்க. அப்படி சேற்றை வாரி இறைக்கிறது ஒரு வகையில் வந்து வன்முறையில் இறங்குறது தவறு தான் இருந்தாலும் கூட மக்களோட கொந்தளிப்பை இதை நம்ம இப்படி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லா பக்கம் இனி பரவக்கூடாது, பரவக்கூடிய சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு.
இந்த மாதிரி எல்லாரும் இதே வேலையை பண்ணாங்க. மக்கள் மேல இருக்கிற அதிருப்தி போய் வன்மமா ஆயிடுவோம்ல.
இல்லை, அதுக்கு அந்த அமைச்சர்கள் தான் இதை புத்தியை தெளிஞ்சு மக்களுக்கு நல்லது பண்ணுறது மாதிரி மக்களோட மக்களோட களத்தில் இறங்கி வேலை செய்யணும். மக்களோட களத்தில் இறங்கணும், முதல்ல காரோட்டு முதல்ல இறங்கணும். அப்போ தான் அவங்க வந்து நம்மளோட ஆளு நினைப்பாங்க. மேலே இருந்துட்டு வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டோம்னா அவங்க அதுக்கு முன்னாடி ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு பெண்களை கேலி பண்ணியிருக்கிறாரு. அதுவும் மக்கள் மைண்டில் ஏறி தான் இப்போ இந்த கொந்தளிப்பு நடந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திச்சு பொருள் முதல் கொடுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் மக்களை சந்தித்து உதவி கொடுக்கல, மக்களை வந்து அவரை சந்திக்க வச்சு உதவி கொடுத்துருக்கிறாரு. இது என்னன்னா அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் களத்துக்கு வந்துட்டாவே மக்களோட மக்களாக இணைஞ்சு களத்தில் இறங்கி வேலை செஞ்சால் தான் அவர் அரசியல்வாதியாக மாற முடியும். மக்கள் அவங்க மேலே வந்து ஒரு அபிமானம் ஏற்படும். ஏன்னா எல்லாத்தையும் இழந்து நிற்கிற மக்களை வந்து அவங்க அலுவலகத்துக்கு வர சொல்லி உதவி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கேலிக்கூத்தான ஒரு விஷயமா தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஏன்னா இவர் இன்னும் நடிகராக தான் இருக்கிறாரோ, நடிச்சுட்டு தான் இருக்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வரதை செய்யும்.
2026 நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அதுக்கான களப்பயணம் எப்படி இருக்கு?
அதாவது வாக்கு இப்போ வந்து எல்லா அதிமுக திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து வாக்குக்கு வந்து பணம் கொடுத்து வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பைசா பணம் கூட வாங்காமல் 8 விழுக்காடு வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி மாறிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா அண்ணன் செந்தமிழன் சீமானோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் அவரோட பேச்சுகளும் தான் இப்படி வந்து மாற்றியிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 2016 ஆரம்பித்த தேர்தல் அரசியல் பயணம் வந்து இன்னைக்கு 8 விழுக்காடு வாக்குகள் வாங்க வச்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து இப்போ தமிழ்நாடு மாறிட்டு வருது, மக்களோட மனநிலை மாறிட்டு இருக்கு, ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைக்கு ஒரு முற்போக்கான சூழ்நிலைக்கு மக்களை மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியுது. அதனால் 2026 வந்து அண்ணன் சீமானோட களம் என்கிறது உறுதியாகுது.
இப்ப சீமானுக்காக 8 புள்ளி வாக்குகள் பெற்றுன்னு சொல்றாங்க. ஆனா எங்க கட்சியில இருந்து விலகணவங்க வெளில போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து அவருக்கான வாக்கு மட்டும் இல்ல, இதுல கள போராடி நாங்க தான் பண்ணோம், அவருக்கான வாக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவங்க சொல்றது முற்று முழுதாக நாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அவங்க வந்து பொய் புனை சுருட்டுகள் பொய் கதைகளை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணனோட ஒரே பேச்சுகளுக்காகவும் அண்ணனோட கொள்கைகளுக்காகவும் தமிழ் தேசிய சிந்தனைகளுக்காகவும் தான் ஓட்டு விழுந்துட்டு இருக்க தவிர இப்போ அண்ணனை தவிர இங்கே யாருக்குமே வந்து தனியான முகமோ அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க களத்தில் நின்று இருந்தாங்கன்னா மக்கள் அவங்கள அங்கீகரிச்சிருப்பாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு காரணம்னு வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் அண்ணன்கிட்ட போய் மரியாதை கொடுத்து கொடுத்து ஒரு வேலையை சொல்ல முடியாது. அவங்களா இறங்கி மக்களுக்கு வேலை செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மரியாதை தானாகவே கிடைச்சிருக்கும். ஆனால் இவங்க வந்து அவங்க ஒரு வேலையும் செய்யாமல் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு பதவியை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதோட கோபத்தோட வெளிப்பாடு தான் அது.
பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல மக்களை சந்திக்க போன பொன்முடி அவர்கள் மீது வந்து மக்கள் சேத்தவாரி அடிச்சிருக்காங்க.
ம்
இது எப்படி, எதனால ஒரு வன்மம் தரப்படுறது?
ஏன்னா இது வரைக்கும் திராவிட ஆட்சியாளர் 50-60 வருஷமாகன்னா இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி ஏமாற்றி ஓட்டை வாங்கி அனுபவிச்சுட்டு இருந்த பதவி அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ மக்களுக்கு என்னாச்சுன்னா ஒரு காலகட்டம் இவங்களால வெறுத்து போய் எதுவுமே செய்யாமல் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இத்தனை என்ன சின்ன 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 பிரச்சனை வரும். அப்படிங்கும்பொழுது ஒரு 10 பேர் காசு கொடுத்து வந்து சரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா ஆக்சுவலாக வந்து வெள்ளம் நிறைய வந்தோடனே எங்கேயும் நான் போக முடியல, மக்கள் யாரும் சந்திச்சு ஒன்றுமே தீர்வு சொல்ல முடியல. என்னென்னா இதெல்லாம் இப்போ நம்மளால வந்து ஆற்றை தூர்வாரி வச்சுன்னு வச்சுங்க, இவ்வளோ பிரச்சனை இல்லை. ஒரே காரணம் தண்ணி மேலே வந்து காரணம்னா ஆற்றை தூர்வாரல. இவங்களை ஒரே காரணம் என்ன, மணல் வந்து கொள்ளையடிக்கணும், ஒரு மணலுக்கு மணல் இருந்துட்டாங்க போல ஆற்றை தூர்வாரி தண்ணி அந்த பாட்டு போயிருக்கு உங்களுக்கு. பராமரிப்பே பண்ணவே இல்லை. ஆர்ஓ டேம்போ இது வந்து கால்வாயை பராமரிப்பு பண்ணலாம். அப்போ என்ன உங்களுக்கு தண்ணி வந்து ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய வெளி வளம் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஆற்றுல எப்பயுமே மணல் இருக்கிற இடத்துல மரம் வந்துருச்சு. மரம் வந்து என்ன ஆற்றுல இருக்கிற மண்ணை பூரா அழுவி எடுத்துட்டாங்க. மரம் வந்துடுச்சு. மரம் வந்தோடனே எங்களுக்கு தண்ணி வரும்பொழுது ஏற்று நின்றுச்சு. தண்ணி பூரா மேலே ஏறிடுச்சு. போல கிராமத்தில் போயிடுச்சு. மக்கள் பூராமே உடமையெல்லாம் இழந்துட்டான். மாடுகள் இறந்து போச்சு, ஆடு இறந்து போச்சு, குழந்தைகள் தூக்கிட்டு எங்கேயும் போக முடியல. மக்கள் என்னென்னா ரொம்ப கொந்துச்சு. மக்களுக்கு இன்னும் வழி இல்லை. இப்போ பொழைக்க வழி இல்லைங்கும் போது புரட்சி உருவாகி இதெல்லாம் ஒரு சின்ன புரட்சி தான் உங்களுக்கு. அண்ணன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் வந்து ஒரு தீ பொறி தான் உங்களுக்கு. அடுத்து சின்ன அதான் அடுத்து பற்ற வைக்க அடுத்து என்னன்னா ஒரு ஊரை ஒரு ஊரா எல்லா பக்கம் போகும்பொழுது இது நடக்கும் உங்களுக்கு. இப்போ இவர் ஆரம்ப காலம் தான் பொண்ணு முடியும். எல்லா மினிஸ்டர் கிடைக்கும் உங்களுக்கு.
அவரோட சொந்த தொகுதியிலேயே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப
ஆனால் எப்பயுமே கண்ணா இப்போ சொந்த தொகுதிக்காரர் தான் உண்மையே தெரியும் உங்களுக்கு. மற்ற ஊருக்கு வரணும், இங்கே பொன்முடி வந்தாருன்னு வச்சுங்க, நம்ம ஆக்சுவலாக பொன்முடி பற்றி தெரியாது உங்களுக்கு. சொந்த ஊர் பக்கம் மக்களை தான் அங்கே என்ன நடந்ததுக்கு உண்மையான விஷயம் தெரியல உங்களுக்கு. அந்த அந்த பூர்வீக குடி இருந்தால் மட்டும்தான் பொன்முடி என்ன செஞ்சுக்கிறார், மக்கள் செஞ்சுக்கிறார் செய்யலிங்கிறது உண்மையை தான் தெரியும் உங்களுக்கு. அது
8 வருஷம் அவங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அவங்களே இந்த செஞ்சிருக்காங்கன்னா அது ரொம்ப எதனால இவ்வளவு கோவத்தை பட்டிருக்காங்க?
கண்ணா என்னன்னா தான் இவங்களை போய் திராவிட ஆட்சியாளர் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு என்னன்னா இவங்கள 500 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க மனநிலைமையில தான் இன்றைக்கி இத்தனை நாள் இருந்தாங்க. புரிஞ்சு உங்களுக்கு? இதெல்லாம் நான் சொல்றது இனிமேல் என்னன்னா காசு கொடுத்தா வேலை ஆகாது, நம்ம சேவை செஞ்சால் தான் மக்கள் நம்மளை ஓட்டு போடுவான், அடுத்து கல்லையும் போடுவான், அடுத்தது இதில் சேரலாம் கிடையாது, அல்ல கல்லையும் போடுவேன் வேறையிலையும் போடுவேன். இதுதான் யதார்த்தம் உங்களுக்கு. எப்பவுமே எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் எப்படி உங்களுக்கு ராஜ வச்சா முடிச்சுனாங்களவா, இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து நாட்டுக்கு நாடு எப்படி புரட்சி உருவாச்சு உங்களுக்கு, இதுதான் உண்மை உங்களுக்கு. மற்றபடி நாங்கள் அடிக்கிற 2014 எங்கள் அண்ணன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ஆக்சுவலாக வந்து அதுக்கு இருந்த மக்கள் வேறு, அதுக்கப்புறம் மக்களோட புரிதல் வேறு உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதே நிலை நீடிச்சுன்னா 2026ல திமுக ஆட்சிக்கு வராதுன்ற மாதிரி இருக்கு.
உண்மைதானே உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பார்த்தோம், அவ்வளோதான். இப்போ என்ன புரிஞ்சு உங்களுக்கு? ஆக்சுவலாக வந்து மற்றவங்க என்னன்னா ஸ்டாலினோ துணை முதலமைச்சர் வந்தாங்கன்னா ஆக்சுவலாக ஆயிரக்கணக்கான போலீஸ் வராங்க, பொதுமக்கள் கிட்ட வரதில்ல, அவங்களா எடுத்து ஷூட்டிங் எடுத்து போயிடுவாங்க. இப்போ நான் 2 நாளைக்கு வந்து கோயில்பட்டி போயிருந்தாரு, இன்னும் நான் ஷூட்டிங் எடுத்தாங்க, இன்னும் வர மக்கள் சந்திக்கிறாங்களா? ஒரு ஷூட்டிங் தான் உங்களுக்கு. இப்போ எங்களை எல்லாம் நீங்கள் கேட்குறேன், நம்ம நேரடி கேட்குறோம், நேரடி பதில் சொல்கிறோம். அவங்களுக்கு பொறுத்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆயிரக்கணக்கான ஓரம் நிற்க வச்சிருவாங்க. அவங்களுக்கு பிடிச்சி 2 நாளைக்கு ட்ரைனிங் பிடிச்சி ஒரு ஒன்றா உட்கார வச்சு இப்படி பேச அப்படி பேச சொல்லுவாங்க. ஷூட்டிங் எடுத்து 3 டைம் 4 டைம் எடுத்ததுக்கப்புறம் தான் அது வெளிவிடுவாங்க உங்களுக்கு. உங்களை மாதிரி பப்ளிக் இது மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா, அது மாதிரி கேட்டு போட சொல்லுவாங்களா இருக்குது, போட மாட்டாங்க. புரிஞ்சு உங்களுக்கு? இது யதார்த்தம் உங்களுக்கு.
2026க்கான களப்பணி எப்படி இருக்குது? நாம் தமிழர் கட்சியில எந்த அளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது?
ஏன்னா ஆக்சுவலாக வந்து எங்களை மக்களை எங்களை பொறுத்த நம்ம அங்கீகாரம் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. 8 பஸ் ஓட்டு வாங்கி வச்சாங்க உங்களுக்கு. மற்றபடி எங்கள் அண்ணன் வராரு உங்களுக்கு, கலந்தாய்த்து வந்திருக்கு உங்களுக்கு. எங்களை 2026 பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை எங்களுக்கு அதை மக்கள் கொடுப்பாங்க உங்களுக்கு.
இது பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல பொன்முடி அவர்கள் மீது சேத்தவாரி அடிச்சிருக்காங்க மக்கள். அதை எப்படி பாக்குறீங்க? எதனால?
இதில் பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் ஒரு மினிஸ்டரு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் பார்க்கலாம் அப்படின்ட்டு. மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கத்தானங்க செய்யும்.
ஆறுதல் சொல்ல வந்தவரை சேத்தவாரி அடிக்கிறாங்க.
ஆறுதல் சொல்ல வர்ற நிலைமையில அவங்க ஒன்றும் இக்கட்டான கண்டிஷனில் இருக்குது. அந்த இடத்துல ஆறுதல் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. படப்படன்னு அவங்களுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சுருக்கணும். தாமதிச்சிட்டாங்க. என்னுடைய கருத்து. ரொம்ப லேட் பண்ணி வந்திருப்பார். அதனால் மக்கள்லாம் ரொம்ப ஒரு சிரமத்தில் இருந்திருப்பாங்க. அந்த ஆவேசத்தில் என்ன பண்ணிடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறது தான். இது பெருசுப்படுத்தி ஏன் தமிழ்நாடு ஃபுல்லாக இது பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னே தெரியல. அதை மறைச்சிடணும்.
இல்ல, ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை
ரைட்டுங்க. ஆளுங்கட்சி எம்எல்ஏங்கிறது 234 பேர் தான். மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அதை பார்க்கணும் இல்லைங்க. மக்களுடைய குரலை, மக்களுடைய இதை தான் நம்ம பார்க்கணும் இல்லையே. எம்எல்ஏ எம்பி எல்லாம் மனுஷங்க தானே, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தானே போகிறாங்க. அவ்வளோ பெரிய மழை பெய்யுது, மெட்ராஸ்லேயே கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உடுமலைப்பேட்டை பெஞ்சு நாளைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் பெய்யாதுன்னு நின்றுச்சு. எங்கே வந்தாலும் அந்த மக்களுடைய பிரச்சனை வரத்தானே செய்யும். ஆவேசத்தில் பண்ணுறது தான்.
மக்கள் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு முன்னாடியே பண்ணலன்னு சொல்லிட்டு கோவத்துல தானே பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், மக்கள் பிரச்சனை வந்து கவனத்தில் எடுக்கணும். அதான் மெயினாக என்ன சொல்கிறாங்க, அந்த கிணறு குட்டை குளம் இதெல்லாம் தூர் வாங்குறது நம்மளை போல் சாதாரண மக்கள்லாம் செய்ய முடியாதுல்ல, அரசாங்கம் தானே செய்யணும். எல்லாம் மழை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 3 மாதம் முன்னாடியே 6 மாதம் முன்னாடியே எல்லாம் நீர்நிலையெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தணும். ஆக்கிரமிப்புங்கிறது அவர் விட்டுருவோம் ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து குளத்துக்கு குட்டையெல்லாம் இருக்கிறதாவது தூர்வாரி தடம் போகிறதுக்கு டிச்சு கிச்சு போக்குவரத்தெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சா மழை காலத்தில் அது பாட்டுக்கு போயிடும். மக்கள் பாட்டுக்கு சிரமம் இல்லாமல் இருப்பாங்க. அது பூரா அடைச்சிக்கிட்டாக்கா தான் வீடுகளில் வந்து தண்ணி போகுது. இப்போ ஆற்றுல டேமில் இதெல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இருக்கிற மஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்த பிளாஸ்டிக் தடை பண்ணணும். இந்த பிளாஸ்டிக் தடை பண்ணலைன்னா இதுதான் நாடு பூரா சீரழிவு. அந்த தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு பாட்டில் போடுறது ரோட்டில், அது போய் டிச்சில் போடுறது, அது பெரிய கால்வாயில் போய் சிக்கிறது. இதில் தான் நம்ம மக்கள் கையிலையும் இருக்குதுங்க. மக்கள் கையிலையுமே முக்கால்வாசி இருக்குது தப்பு. அரசாங்கம் எவ்வளோ சொன்னாலும் குடிச்சிட்டு குடிச்சு இப்போ யூசன் தூர மாதிரி தூக்கி தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. அது அப்படியே காற்று வாக்கில் போய் எல்லாம் டிச்சு கிச்செல்லாம் அடைச்சி தண்ணி வர காலத்தில் போய் என்ன ஆயிடுதுன்னா போகிறதுக்கு வழி இல்லாமல் எல்லாம் வீடுகளில் போய் ஏறிக்கிறது. அப்புறம் அரசாங்கத்தை பேசியும் பிரயோஜனம் இல்லை, அதே சமயத்தில் மந்திரிகளை பேசியும் பிரயோஜனம் இல்லை. நாமளும் அது தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி அரசாங்கமும் அதை கரெக்டாக செய்யணும். என்னுடைய கருத்து அதுதான்.
ஆனா நேத்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல மக்களை சந்திக்க போன பொன்முடி அவர்கள் மீது வந்து மக்கள் சேத்த வாரி அடிச்சிருக்காங்க.
ம்.
அது எதனால இவ்வளவு பெரிய வன்மம், எதனால நினைக்கிறீங்க?
கெட்டிக்காரன் புழு 8 நாளைக்கு சொல்லுவாங்க. இது ஒரு 4.5 வருஷம் தாங்கி இருக்குது. அதனால தான் 4.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது தெரிய வந்தோடனே மக்கள் கொந்தளிச்சு அவங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறாங்க. மக்கள் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இத்தனை நாளாக ஊரை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. இலவசங்கிற பேரில் எல்லாமே இலவசங்கிற பேரில் மக்கள் காசு எடுத்து இவங்க செலவு பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் அந்த 30 நாட்களில் வந்து காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு அவங்க வந்து ஏகாச்ச அதிகாரத்தில் வாழணும்னு நினச்சாங்க. மக்களுக்கு உண்டான அதிகாரத்தையோ அரசியலோ அவங்க பண்ணல. அது எப்போ தேவைப்படும் போது மக்களுக்கு கிடைக்கல. அதனால் வந்த கோபத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க. அது நியாயமான செயல் தான்.
அவரோட சொந்த தொகுதி விழுப்புரத்துலேயே ஒரு வருஷமா அவர் ஜெயிச்சிருக்காரு. அவங்க இந்த மக்களே இது இவ்வளோ கோவமா ஒரு சேத்த வாரியா இருக்கு நிலைமைக்கு அளவுக்கு இப்போ எதனால அப்படின்னு?
ஒரு சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்களா, அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் மனசும் இருக்குது. என்ன மக்களுடைய தவறு என்னென்னா, அந்த கடைசி நாட்களில் வந்து 30 நாள் தேர்தலுக்கு 30 நாளுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்து அதுக்கு ஓட்டு போடுறாங்க. அது எவ்வளவு வந்து அந்த 5 வருஷத்தில் அந்த 30 நாள் தவிர மற்ற நாட்களில் பண்ணுற அத்தனை அட்டூழியங்களையும் சமாளிச்சுட்டு கேட்டுக்கிட்டு அனுசரித்து போயிட்டு கடைசியில் அந்த 30 நாளில் பணம் கொடுத்தா ஏற்றுட்டு ஓட்டு போடுறாங்களா, அதை முதல்ல திருந்தினா இவங்களுக்கு இப்படி ஒரு நிலம் வரும்போது நல்ல தலைவன் வருவாருங்க. அவங்கள வந்து மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து பிரச்சனை தீர்வு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா இப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏடிஎம் கஞ்சேரியா டிஎம் கஞ்சேரியா மாறி மாறி வந்தாலும் அவங்களுக்கு தீர்வு கிடைக்க போகிறது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
நேற்று வந்து விஜய் அவர்கள் வந்து மக்களை வந்து அவர் வீட்டுக்கு வர வச்சு நிவாரண பொருள் கொடுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறல, இன்னும் நடிகராக தான் இருக்கார். நல்லா ஷூட்டிங் பண்ணிக்காருன்னு நினைக்கிறேன். படம் எந்த அளவுக்கு அவங்க ரசிக்கிற பக்கத்தில் பெரிய பிரபலியமாக எனக்கு தெரியல. எங்களை மாதிரி ஆளெல்லாம் நம்ப மாட்டோம். நாங்கள் வேறு வேறு மாதிரி ஆளுங்க நாட்கள். நாங்கள் தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட தலைவனை, தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட தலைவனை தலைவனை ஏற்றுக்கொண்ட ஆளுங்க நாங்கள். நாங்கள் ரசிக குஞ்சுகள் இல்லை.